ஸ்ரீமாத்ரே நமக. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. குருவுடைய பரிபூர்ண அனுகிரகம் உங்கள் எல்லோருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு மனதார பிரார்த்திக்கிறேன். நம்ம சப்ஸ்கிரைபர்கள், நம்ம நண்பர்கள், உறவினர்கள் எல்லோருமே கேட்டுக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரே கேள்வி என்னன்னா, குரு பெயர்ச்சி எப்போ வருது, அந்த குரு பெயர்ச்சினால எங்களுக்கு ஏதாவது நன்மைகள் ஏற்படுமா, குரு பெயர்ச்சினால திருமணம் நடக்குமா, குழந்தை பாக்கியம் வருமா, இல்லை வேலை கிடைக்குமா அப்படிங்கிறதான் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்காங்க. சரி, குரு பெயர்ச்சி எப்போ வருது அப்படின்னு பார்த்தோம்னா 11/5/2025 சித்திரை மாதம் 28ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று குரு பெயர்ச்சி. குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி மிதுன ராசிக்கு செல்லக்கூடிய நிகழ்வு தான் இந்த குரு பெயர்ச்சி. இந்த குரு பெயர்ச்சிக்கு 12 ராசிகளுக்கும் இந்த குரு பெயர்ச்சியினால என்னென்ன மாதிரியான பலன்கள் ஏற்படும் அப்படிங்கிறத மிக தெளிவாக துல்லியமாக கணித்து இந்த வீடியோவில் நம்ம வெளியிடுறோம். அதனால் மறக்காமல் முழு வீடியோவும் பாருங்கள். ஏன்னா அப்படி பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு அந்த பலன்கள் கிடைக்கும். அதோட கூட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் நம்ம வீடியோ பார்க்குறாங்க, ஆனால் லைக் பண்ணுறதில்ல. அதே போல் இது போல் தொடர்ந்து நீங்கள் நிறைய வீடியோக்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் எங்களோட பதிவுகளை தொடர்ந்து பார்க்க முடியும். வாங்க, உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்போம். கன்னி ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, கன்னி ராசிக்கு 9ஆம் வீடான பாக்கியஸ்தானத்திலிருந்து குரு பகவான் பெயர்ச்சியாகி 10ஆம் வீடான ஜீவனஸ்தானத்தில் அமர்கிறார். அதாவது தொழில் குருவாக வருகிறார். பொதுவாக சொல்லுவாங்க, 10இல் குரு இருந்தால் பதவி பறிபோகும், 10ல் மட்டும் குரு வரவே கூடாது அப்படின்னு ஜோதிட சாஸ்திரத்தில் குறிப்பிட்டிருக்காங்க. அதே போல 10இல் ஒரு பாவி இருந்தால் பதவி உண்டு, 10இல் ஒரு பாவினால் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஜாதகம் கணிக்கும் போது சொல்லுவாங்க, 10ல் ஏதாவது ஒரு பாவி இருக்காங்க அப்படிம்பாங்க. ஏன்னா 10இல் ஒரு பாவி இருந்தால் பதவி உண்டு. அதே நேரத்தில் 10இல் குரு இருந்தால் பதவி பறிபோகும்னு சொல்லுவாங்க. ஆனால் குரு இருக்கிறதுனால நம்ம ஏதாவது ஒரு தொழில் பண்ணிக்கிட்டு இருந்தாலோ அல்லது ஒரு போஸ்டிங்கில் இருந்தாலோ ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா 10ஆம் இடத்தில் குரு வரும்போது சில இடையூறுகள், சில சில இடைஞ்சல்கள், சில சில குழப்பங்கள் கண்டிப்பாக வரும். ஏன்னா கன்னி ராசியை பொறுத்த மட்டும் சுவாமி புதன் அவங்க ஏற்கனவே ஒரு தெளிவான மனநிலையில் இருக்கக்கூடியவங்க. அவங்கள வீணாக டென்ஷன் ஆக்கி சில பதட்டங்கள், சில எரிச்சல்களை உண்டாக்குவாங்க எல்லாரும். அப்போ நம்ம பதறாமல் பொறுமையாக இருந்தால் அந்த காரியத்தை ஜெயிக்க முடியும். எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் அந்த காரியத்தில் மட்டும்தான் கவனமாக இருக்கணுமே ஒழிய மற்றவர்கள் என்ன சொல்லுவாங்க, அவங்க என்ன நினைப்பாங்க, இவங்க என்ன நினைப்பாங்க, அதெல்லாம் நான் பார்க்கக்கூடாது. நான் எடுத்துக்கொண்ட செயல் என்ன, அந்த செயலில் நான் எப்படி வெற்றி பெறுவது, அந்த காரியத்தில் நம்ம எப்படி ஜெயிப்பது, அதை மட்டும் தான் நம்ம பார்க்கணுமே ஒழிய மற்றவர்களோட நம்ம வந்து எடுத்துக்கிடக்கூடாது. மற்றவர்கள் சொல்வதை எடுத்துக்கணும், அது சரியான்னு பார்த்து நம்ம செய்யணும். இந்த கன்னி ராசியை பொறுத்த மட்டும் குரு பெயர்ச்சி கொஞ்சம் நன்மைகளை தரல. அதே போல் 10ல் இருக்கிறதுனால தொழில் பண்ணக்கூடியவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும்.
பதவியில் இருக்கவங்க கவனமாக இருக்கணும். அதே போல் ப்ரொமோஷன் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறவர்கள், பதவி உயர்வை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறவங்க அதுலேயும் சில இடையூறுகள், தாமதங்கள், தடைகள் வரும். ரொம்ப கவனமாக செயல்பட வேண்டியது அப்படின்னு சொல்லலாம். கன்னி ராசியை சேர்ந்த பெண்களுக்கு மனக்குழப்பங்கள், வீணான சண்டைகள், பகை உணர்வுகள் ஏற்படும். அதனால் யாரோட பேசும்போது அவங்கள்ட்ட நம்ம கண்டிப்பாக பேசணுமா, இது தேவைதானான்னு பார்த்து பொறுமையாக நிதானமாக பேச வேண்டும். அதே போல் கன்னி ராசியை சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு ஞாபக மறதிகள் ஏற்படும். இது எழுதணும்னு நினச்சிட்டே இருப்போம், அது எழுதாமல் விட்டுருவோம். தேர்வுக்கு முன்னாடி நல்லா ஞாபகம் இருக்கும், தேர்வு எழுதுறச்சே மறந்துடும். அந்த மாதிரி சில ஞாபக மறதிகள் ஏற்படும். அதனால் ஒரு முறைக்கு இருமுறை பொறுமையாக யோசித்து செயல்படுவது நல்லது. கன்னி ராசியை சேர்ந்த அரசியல்வாதிகளுக்கு அவர்கள் கூட இருப்பவர்களாலே சில இடையூறுகள், அவங்க கூட இருக்கவங்களே எதிராக மாறுவாங்க. சில நம்மளே அவங்க திட்டுற மாதிரி நமக்கு எதிராக செயல்படுற மாதிரி இருக்கும். அதில் கூட இருக்கிறவங்ககிட்ட நிறைய விஷயங்களை சொல்லாமல் என்ன முக்கியமான விஷயங்களோ அதை மட்டும் சொல்வது நன்மையை தரும். கன்னி ராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு நீங்கள் ஒரு திறமையாக ஒரு விஷயத்தை செஞ்சுருப்பீங்க, அது இன்னொருத்தர் பேர் வாங்கிட்டு போயிடுவார். இது நான் தான் பண்ணேன், இவருக்கு எதுவுமே தெரியாது, நான் தான் சொல்லி கொடுத்தேன் அப்படின்றவாங்க. அதனால் உங்களோட திறமைகள் நீங்கள் நுணுக்கமாக கற்றுக்கொண்ட விஷயங்களை இன்னொருத்தர் கற்றுக் கொடுப்பதாலோ அவர்களை நம்பி சொல்லுவதனாலோ உங்களுக்கு ஏமாற்றங்கள் வரும். அதனால் கன்னி ராசியை சேர்ந்த கலைத்துறையினர்கள் எல்லா விஷயத்தையும் சொல்லிக் கொடுக்காதீங்க. முக்கியமான விஷயங்கள் தேவையானதை மட்டும் சொல்லுங்கள். அப்படியே சொல்லி கொடுத்தாலும் அவங்களோட நீங்கள் திறமையாக இருக்கிற மாதிரி இருந்து கொள்வது நல்லது. சரி, கன்னி ராசிக்கு இந்த 10ல குரு இருக்குது, அதனால சில நன்மைகள் இல்லை அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. இருந்தாலும் குரு பார்வையினால் சில நன்மைகள் உண்டு. குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில கன்னி ராசிக்கு குரு பார்வையினால் என்னென்ன மாதிரி நன்மைகள், இப்போ நான் சொன்னேன் இல்லையா, 10ல குரு இருக்கிறதுனால சில கெடுதல் அப்படின்ட்டு, அது எப்படி இந்த பார்வையினால் நமக்கு நன்மையா மாறுது அப்படிங்கிறதையும் பார்ப்போம். கன்னி ராசிக்கு இந்த குருவோட பார்வை எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, ராசிக்கு 2ஆம் இடத்தை 5ஆம் பார்வையாக பார்க்குறார். தனவர வாக்கு குடும்பஸ்தானம். படிப்பில் இருந்த தடைகள் விலகும், படித்ததுக்கு ஏற்ற மாதிரியான வேலைகள் மதிப்புகள் கிடைக்கும். தனவரஸ்தானம்னா பணம் ஏதாவது தடைபட்டிருந்தால் அந்த பணங்கள் கிடைக்கும். நம்ம பணம் ஏதாவது எதிர்பார்த்துருந்தாலோ பணம் வர வேண்டிய பாக்கிகள் இருந்தாலோ அது வந்து சேரும். தொலைதூர பயணங்கள் நன்மை தரும். வெளிநாட்டு சேர்ந்த வேலைகள் தேடி வரும். அரசாங்கம் சார்ந்த நிலைகளில் உயர்நிலையை பெறுவார்கள். அரசாங்கத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு பதவி உயர்வை கொடுக்கும். தனவரஸ்தானம்னா பண வரவு அப்படின்னு அர்த்தம். வர வேண்டிய பண பாக்கிகள் தடைகள்லாம் நீங்கி நமக்கு பணம் வரும். குடும்பஸ்தானம் அப்படின்னா குடும்பஸ்தானம்னா குடும்பத்தில் சுக நிகழ்வுகள், குழந்தை பாக்கியம், திருமணம், வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, வாகனங்கள் வாங்குவது, நகைகள் வாங்குவது என்ற இந்த குடும்பத்தில் சுப நிகழ்வுகள், சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். குடும்பத்தில் மென்மேலும் உயர் நிலைகளை பெறுவதற்கும் நன்மைகளை பெறுவதற்குமான யோகங்களை கொடுக்கும். ஸோ இந்த குரு பெயர்ச்சியினால கன்னி ராசிக்கு சுப நிகழ்ச்சிகள், சுப காரியங்கள், சுப தன்மைகளை கொடுக்கும். அதே போல் 7ஆம் ஸ்தானம் அப்படின்னு பார்க்கும்போது 4ஆம் இடத்தை 7ஆம் பார்வையாக பார்க்குறார். சுகஸ்தானம்.
அம்மா வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்த பார்க்கறதுனால வீடு கட்டுவதற்கோ இடம் வாங்குவதற்கோ சுப காரியங்கள் சுப நிகழ்வுகள் செய்வதற்கோ யோகங்கள் வரும். ஆறாம் இடத்தை ஒன்பதாம் பார்வை பார்ப்பதனால ஒரு சில மனக்குழப்பங்கள் தடைகள் வரும். அதுக்கு தான் நம்ம குரு வழிபாடு செய்ய வேண்டும், குருவை வணங்க வேண்டும். வியாழக்கிழமை வியாழக்கிழமை நவகிரகத்தில் இருக்க குருவையோ அல்லது தட்சிணாமூர்த்தியோ வழிபாடு செய்வது நல்லது. நவகிரகத்தில் இருக்க குரு வேறு, தட்சிணாமூர்த்தி வேறு. தட்சிணாமூர்த்தி சிவனுடைய ரூபம், குருவுடைய அம்சமாக விளங்கக்கூடியவர். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை பிரகஸ்பதி, தேவர்களின் குரு என்று சொல்லப்படுற பிரகஸ்பதி. நவகிரகத்தில் இருக்க குருவையும் வணங்கலாம், தட்சிணாமூர்த்தி வழிபாடும் செய்யலாம். இந்த தட்சிணாமூர்த்தி வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா கன்னி ராசிக்கு மிகவும் சிறப்பான காலம், சிறப்பான நன்மைகளை பெற முடியும், சிறப்பான யோகங்களை பெற முடியும். அதனால் வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்யுங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும்.